காலையில் அபினவ் புரண்டு படுத்தபோது அவனது கை ஒரு மென்மையான கையுடன் மோதியது. அபினவ் விழித்தெழுந்து பார்த்தான். அவன் ஒரு அந்நிய பெண்ணின் அருகில் படுத்திருந்தான்.
யார் நீ? என்னோட ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க? நீ என்ன என்ன பண்ண?
சீ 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 சீ. உன்னை என் தங்கச்சின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. உன் மேல எனக்கு முன்னாடியே சந்தேகம் இருந்தது. நான் தாத்தா கிட்ட நிறைய தடவை சொல்லிட்டேன். ஆனா அவர் ஒவ்வொரு தடவையும் என் அனன்யா அப்படி செய்ய மாட்டான்னு சொன்னாரு. ஆனா உங்க அனன்யா இப்படி செஞ்சிட்டான். கொஞ்ச நேரத்துல தாத்தாவுக்கு தன்னோட பேத்தி என்ன செஞ்சிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சிரும். இந்த லைவ் டெலிகாஸ்ட் காமிக்க நான் அவரை இங்க வர சொல்லியிருக்கேன்.
அண்ணா, எனக்கு தெரியாது. என்ன நம்புங்க. என்ன நடந்தது? இது எப்படி நடந்தது? இந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது.
எங்களுக்கு நடுவுல எதுவும் நடக்கல.
அபினவ் விளக்கம் கொடுப்பதற்கு முன் சன்னியின் தாத்தா ஹர்தேவ் பால் சிங் அறைக்கு வந்துவிட்டார். அவர்களது உடை அவர்கள் மிக வசதியான மனிதர்கள் என்பதை உணர்த்தியது. அனன்யாவை இந்த நிலையில் கண்டதும் அவரது கண்கள் கோபத்தால் சிவந்து போயின.
உன்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல அனன்யா.
தாத்தா.
முழு வீடியோவை pocket FM tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.